தமிழகத்தில் அரசியல் ரீதியாகவும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருகிறது. சட்ட ஒழுங்கை தமிழக முதல்வர் பாதுகாக்க வேண்டும். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அரக்கோணத்தில் பேட்டி. பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று மாலை சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். இது குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவன தலைவரும் ஜிசிசிஐ சினாட் பிரதம பேராயருமான டாக்டர் ஐசக் செய்தியாளர்கள் சந்திப்பில் கண்டனத்தை பதிவு செய்தார். அதில் நேற்று சென்னையில் பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்கு கண்டனத்தை தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் அரசியல் ரீதியாகவும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் மாவட்டம் தோறும் தொடர் படுகொலைகள் நடைபெற்று வருகிறது. இதன் மீது தமிழக முதல்வர் நடவடிக்கை மேற்கொண்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய கட்சியின் தமிழ் மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக இந்நபர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இதுபோன்ற படுகொலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாகவும் மற்றும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் இப்படிப்பட்ட கொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் சட்டம் ஒழுங்கை தமிழக முதல்வர் அவர்கள் பாதுகாக்க வேண்டும். காவல்துறைக்கு உரிய ஆலோசனையை உடனடியாக உத்தரவுகளை பிறப்பித்து தொடர்ந்து இப்படிப்பட்ட கொலைகள் நிகழாத வண்ணம் மக்களையும் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக ஒரு மாநில தலைவர் இப்படி படுகொலை செய்யப்படும் போது சாமானிய மக்களாகிய சாதாரண மக்களுக்கு எந்த நிலைமை என்று தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இது இருக்கிறது. தொடர்ந்து ஆங்காங்கே போதைப் பொருட்கள் கடத்தலும் கஞ்சா விற்பனையும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி தொடர்ந்து இதுபோன்ற கொலைவெறி தாக்குதல்கள், கற்பழிப்புகள் மற்றும் படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. உடனடியாக தமிழகத்தை முதல்வர் அவர்கள் இதுபோன்ற சம்பவங்களிலிருந்து, படுகொலைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காதபடி காவல்துறைக்கு உத்தரவிட்டும் உரிய பாதுகாப்பும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை மெத்தன போக்கில் இல்லாமல் அவர்களும் பொதுமக்களை பாதுகாக்கின்ற பணியில ஈடுபட வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாகவும் Global Christian Church of India Synod சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். உரிய பாதுகாப்பு தமிழக மக்களுக்கு இப்போதைக்கு தேவை. அந்த பாதுகாப்பை, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பையும் நிலைநிறுத்தி ஆட்சி அதிகாரத்தில் உள்ள முதல்வர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.